காலை தியானம் டிசம்பர் இருபத்தொன்னு. தலைப்பானது தந்தை அறிவு மகன் அறிவு. இந்த சிந்தையையும் நினைவையும் என்றென்றைக்கும் காத்து அவர் இருதயத்தை உமக்கு நேராக்கி அருளும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதினெட்டு. மனிதன் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டான். அவரை போலவே மனிதனின் செயல்பாடுகள் காணப்பட வேண்டும். பாவத்தின் நிமித்தமாக அந்த ஸ்லாக்கியத்தை மனிதன் இழந்து போனான். ஆனால் தேவன் மனிதனை தேடி வந்து அவனுடைய எல்லா தேவைகளும் கொடுத்து வருவதை காணலாம். தந்தை அறிவு மகன் அறிவு என்று சொல்வார்கள். ஒரு பிள்ளையை பார்த்து அவன் தகப்பன் சாயல் அப்படியே காணப்படுகிறது என்பார்கள். மேலும் பல சமயங்களில் தந்தையின் டிஎன்ஏ அவர்களின் குழந்தைகளின் தெளிவாக தெரியும். ஒரு குழந்தையை வளர்ப்பதற்காக உண்மையான செயல்முறை தந்தையின் குணாதிசயங்கள், நடத்தை மற்ற நுட்பமான பழக்க வழக்கங்களை கொண்டது. ஆண்டவராகிய இயேசுவின் விதிவிலக்கல்ல. பூமியில் வாழ்ந்த அனைவரிலும் இயேசு பிதாவை நன்கு அறிந்திருந்தார். அவர் கிருபையில் நெருங்கி பாலாக்கினார் மற்றும் அவருடைய தவறாமல் உரையாடினார். அவர் நன்கு அறிந்தவர்களிடம் நேரத்தை செலவிடுவதற்காக அவருடைய சீடர்களிடமிருந்து ஊழியத்தின் பாதைகளிலும் நேரத்தை தேடினார். பிதாவிடம் இயேசு வைத்திருந்த உறவு இஸ்ரவேலருக்கு ஒரு தீவிரமான புரிதலை கொண்டு வந்தது. இயேசு தம் பிதாவின் உண்மையான இயல்பை காட்டினார். இயேசு தம் பேச்சிலும் நடிக்கையிலும் பிதாவை வெளிப்படுத்தினார். அவர்கள் எல்லோரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லோரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். நான் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையும் நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன் அன்பாயிருக்கிறது போல அவர்களின் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களில் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். பிதாவின் இரக்கத்தை இயேசுவிடம் காண்கிறோம். பிதாவின் பொறுமையை இயேசுவிடம் காண்கிறோம். பிதாவின் மன்னிப்பை இயேசுவிடம் காண்கிறோம். ஆகவே தன் வேதம் சொல்கிறது, கிறிஸ்து இயேசுவிலிருந்து சிந்திய உங்களிலும் இருக்க கடவது என்று பிதாவின் இருதயம் இயேசுவின் இருந்தது. இயேசு உலகில் வாழ்ந்த நாட்களில் அனுதினமும் காலையும் மாலையும் தேவனோடு நேரத்தை ஜெபத்தில் செலவிட்டதை காணலாம். நாமும் இயேசுவிடமும் பிதாவிடமும் நெருங்கி வாழ வேண்டும். பிதாவே உம்மில் நிலைத்திருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும் என்று தேவனத்தை மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, இந்த நேரத்தில் வாசித்த வண்ண போல கர்த்தாவே உம் பாதையில் இருக்கும்படி எங்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. பாதையிலே நெருங்கி ஜீவிக்கும்படி எங்களுக்கு உம்முடைய இருதயத்தை எங்களுக்கு தந்தப்பா. நாங்கள் அதன்படி வாழும்படி கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவினை நாம் கேட்கும் பரம் பிதாவே, ஆமேன்.